வணக்கம் நேயர்களே. விக்கிரவாண்டியின் தற்போதைய களம் எவ்வாறு சென்று கொண்டிருக்கிறது? ஏன்னா நம்ம கடந்த முறை ஆய்வுக்கு போகிறோம் இல்லையா, அந்த ஜஸ்ட்டு வேட்பாளர் அனௌன்ஸ் ஆன அந்த டயத்தில் போயிருந்தோம். போகிறப்ப அதிமுக போ போட்டியில் இருந்தது, பிறகு தான் வாபஸ் ஆச்சு. இருந்தாலும் நாம் அங்கே சென்ற இதில் ஆங்காங்கே பழகி வைத்த நண்பர்களிடம், ஏன்னா தொலைதூரமாக இருக்கிறதுனால இது தேவைப்படுங்கிறதுனால அங்கே இருக்கிற நண்பர்கள் சிலரிடம் அந்த அந்த என்னென்ன அங்கே மாற்றங்கள் உருவாகின்றன என்பதனை பற்றி அறிந்து கொள்ளும் மூலம் வாங்கி வந்திருந்தேன். அவர்கள் அனைவரையும் விசாரிக்கும் பொழுதும் யூடியூப்பில் அனைவரும் பேசும், அதாவது அனைத்து கட்சிகளின் பிரச்சாரத்தையும் பார்க்குறோம் இல்லையா யூடியூப்பில், அது அங்கு என்ன நடக்கிறது என்பதை அந்த தொகுதியில் உள்ளவர்கள் வாயிலாகவும் ஓரளவு தெரிந்து கொள்ள முடிகிறது. அதில் இந்த இருவரும், ஏன்னா திமுக கூட பிரச்சாரம் எப்படின்னா சைலண்ட்டாக தான் பண்ணுது, ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக. காரணம், அவர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்கு அவர்களுக்கே மனது சற்று கூசுகிறது. காரணம், பக்கத்தில் அதை ஒட்டிய தொகுதியில் கள்ளக்குறிச்சியில் நடந்த சாராய மரணங்கள், விஷ சாராய மரணங்கள், கள்ளச்சாராய விஷ சாராய மரணங்கள், அவை அவர்களுக்கு ஒரு பய பீதியை தந்திருக்கிறது. அதனால் அவர்கள் பணத்தை மட்டுமே நம்பி வேலை பார்க்கிறார்கள். ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அப்படியே அமைதியாக மக்களை, ஆனால் வேலை கடுமையாக நடக்குது, அத்தனை மந்திரி உட்காந்துருக்காங்க, கடுமையான சைலண்ட் ஒர்க்காகவே பார்க்குறாங்க, டோர் பை டோராக சைலண்ட் ஒர்க்காக பார்க்குறாங்க. ஆனால் பிரச்சாரத்தில் தீவிரமாக எதிர்த்தாக்குதல் தொடுத்து செயல்படுவது இரண்டு கட்சிகளாக இருக்கின்றன என்று. ஒன்று பாமக, இன்னொன்று நாம் தமிழர். இருவருமே பிரச்சாரத்தை தீவிரமாக முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய விக்கிரவாண்டி களம் அதைத்தான் காட்டியது. அதே சமயத்தில் குறிப்பாக பாமக எப்படியாவது தனது வாக்கு வங்கியை எவ்வளவு கூடுதலாக பெற்றுவிட வேண்டுமோ என்ற இதில் மிக முனைப்புடன் செயல்படுகிறது பாமக. அதற்கான காரணங்கள் இரண்டு. ஏன்னா இனி அடுத்து வரக்கூடிய இந்த எவ்வளவு ஓட்டு வாங்குறாங்களோ அதை ஏறக்குறைய பாமக தனது வ வலிமையாக தான் காட்டப்போகுது மற்றவங்களுக்கு. அது இவங்க வாங்குறது பாஜக ஓட்டு கொஞ்சம் இருக்குது, பிற ஓட்டுகளும் வருது, பிற கட்சியில் உள்ள வன்னியர் ஓட்டுகளும் வருகிறது. அவை நிரந்தர ஓட்டா பாஜ பாமகவுக்கு கிடையாது. ஏன்னா இந்த உணர்வுகள் தூண்டப்படும் பொழுது பிற கட்சிகளிலிருந்தும் வந்து பாமகவுக்கு ஓட்டு போட போகிறாங்க. அது தெரியுது, களத்தில் தெரியுது. தெரிந்தாலும் அந்த ஓட்டு நிரந்தர பாமக ஓட்டா பொது தேர்தல்களுக்கு நிச்சயம் கிடையாது. ஆனால் பாமகவின் நோக்கம் எவ்வளோ எப்படி நம்ம தேர்தலுக்கு முன்னாடி பெண்ணாகரத்தில் என்ன யுக்திகளை கையாண்டார்களோ இடைத்தேர்தலில், அப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் அதே யுக்திகளை சற்றும் குறையாமல் இங்கு பயன்படுத்துகிறது. நமது ஒற்றுமையை காண்பித்தால்தான் பத்தரை சதத்தை வாங்க முடியும், நம் மக்களுக்கு ஒரு ஒரு நல்ல பலனை தரும் என்கிற மாதிரி மிக கடுமையான பிரச்சாரங்கள், மேலும் பல்வேறு பிரச்சாரங்களை அவர்கள் முன்னெடுத்து செய்கிறார்கள். அதற்கான காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிக சீட்டுகளுக்கான பேரம் பேச வேண்டும், அல்லது எந்த கூட்டணியில் சேர்ந்தாலும் துணை முதல்வர் என்ற ஆப்ஷன். அது சிறு கூட்டணினா முதல்வர் வே வேட்பாளரே கேட்பாங்க. யார்? பாஜக கூடன்னா நாங்கள் தான் முதல்வர்னே கேட்பாங்க. என்ன இப்போ கூட்டணி கட்சி நிறையா சேர்ந்துருச்சுன்னா, இவங்க சேர்றதில் நிறைய கட்சி சேர்ந்தால் துணை முதல்வர் என்பதை இறுக்கமாக பிடிப்பார்கள். இவ்வாறான ஒரு எண்ண ஓட்டத்தில்தான் கடுமையான வேலைகளை பாமக இங்கு செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதே சமயம் வேலை செய்ய வேண்டியதுதான். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஜாதியை, ஒரு ப குறிப்பிட்ட சாதி, அதாவது வன்னிய சமூக மக்களின் உணர்வுகளை தூண்டிதான் திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர் வாக்கையும் அதிமுக ப இப்படி ப பிற கட்சிகளில் இருக்கிற வன்னியர் வாக்குகளை கவர முற்படுகிறார்கள். அதை கூட நாம் தவறு என்று பார்க்க முடியாது. ஏன்னா அவர்களுடைய கட்சி ஒரு சமூகத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அப்போ அந்த சமூக அடிப்படையில் அவர்கள் பேசுவது ஒன்றும் வியப்பில்லை. ஆனால் ஒரு மூத்த தலைவரான ராமதாஸ் நேற்று பேசியது மிகவும் அதிர்ச்சியை தந்தது. அதாவது எந்த மாதிரி பிரச்சாரங்களை முன்னெடுக்க வேண்டும், திமுகவை எதிர்ப்பதற்கு அவர் எடுக்க வேண்டிய பிரச்சாரம் எது? இந்த மாதிரி பத்தரை சதவீதம் நமக்கு கொடுக்காமல் திமுக தான் நம்மை ஏமாற்றிவிட்டது. அதே மாதிரி திமுகவால் வன்னியர்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் இல்லை. என்ன இல்லை, இந்த நாட்டிற்கு திமுக இந்த தமிழ்நாட்டிற்கு எந்த நன்மையும் செய்யலை, என்ன ஏகப்பட்ட ஊழல் நிறைந்த ஆட்சியாக இருக்கிறது. இந்த மாதிரி திமுக மீது அதே மாதிரி சமீபத்திய கள்ளச்சாராய இதை சுட்டிக்காட்டி நிர்வாக திறமையின்மை, இப்படி திமுக மீது ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி வாக்கு சேகரிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அப்படி இருக்கையில் மூத்த தலைவரான அவர் என்ன பேசினார் தெரியுமா? நிச்சயம் இதை கேட்கும் அனைவரும் நிச்சயம் இரண்டாயிரத்தி இன்னைக்கு சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாமக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது. இந்த பேச்சை மட்டும் ஞாபகப்படுத்திக்கிட்டு இருந்தால் போதும். மற்ற எதிர்கட்சிகள், இவருக்கு எதிராக நிற்கக்கூடிய கட்சிகள் இந்த வசனத்தை மட்டும் நான் அவருடைய என்ன துவேஷம் என்ன சொல்கிறார் பாருங்க. எல்லாரும் போடணுங்கிறது ரைட்டு, திமுக மேலே இத்தனை விஷயங்கள் இருக்குது, குற்றம் சாட்டுறதுக்கு அதையும் சொல்கிறாங்க.
அதை விட அவர் சொன்ன வசனம், ஒரு மூத்த தலைவர், பத்தாயிரம் குடும்பம் ஓட்டு கூட இல்லாதவன் இந்த நாட் நம்ம நம்மளை ஆளணுமா, இந்த நாட்டை ஆளணுமான்னு ஒரு பெரும் கேள்வியை முன்னெடுக்கிறார். இது எவ்வளவு பெரிய ஒரு துவேஷத்தனமான பேச்சு. ஏன்னா முதல்வருடைய குடும்பம் வெரி ஃபியூ my minority, அவ்வளோதான். அவங்க இருக்கிறது பத்தாயிரம் ஓட்டு கூட இருக்காங்களா இருபதாயிரமா அது நமக்கு தெரியாது. ஏதோ மிகச்சிறு சிறு ஒரு மக்கள் தொகை. அந்த மக்கள் தொகை கொண்டவர் தான் ஆள முடியுமா என்று இவர் எப்படி கேட் கேட்கலாம்? அப்போ அவர் சொல்லுவது என்ன? தமிழகத்தின் பெரிய சமுதாயமான, தனிப்பட்ட முறையில் பார்த்தா ஏறக்குறைய ஒரு பெரிய சமுதாயம் வன்னியர் சமுதாயம். ஆனால் அந்த சமுதாயம் தான் ஆள வேண்டும் என்று கூறுவதில் கூட நியாயம் உள்ளது. ஆனால் ஆண்டு கொண்டிருக்கும் ஒருவரை அவர் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுத்து ஆண்டு கொண்டிருக்கிறார். என்ன அதுதானே அது? அதுக்கு அவங்க செய்கிற தவறுகளை சுட்டி கேட்கலாமா ஒழிய, பத்தாயிரம் குடும்பம் இருக்கிறவன் ஆளலாமா, நம்ம இவ்வளவு பேர் இருந்துக்கிட்டு அப்படிங்கிறது இது எவ்வளவு மோசமான ஒரு துவேஷ பேச்சு. ஏன்னா அது வந்து பொது வெளியில் பரவலாக பேசிவிட்டனர். ராமதாஸ் ஒரு சாதி வெறியனாகல இருக்கான், இன்னும் இந்த வயசுலேயும் திருந்தலையே என்று நம் காதுபடவே பேசுகிறார்கள். அதை உணர்ந்தாவது ஒரு மூத்த அரசியல்வாதியான அவர் நிச்சயம் ஒரு ந ஒரு இந்த மாதிரி பேச்சுக்களை தவிர்த்திருக்க வேண்டும். ஏன்னா என்ன அதாவது நிலை தடுமாறுனா என்ன வேணால் பேசுனா பிறகு மக்கள் உங்களை அந்த அதி உங்கள் தகுதியை அங்கே தானே வைப்பாங்க. ஆக உங்களை வந்து நிச்சயம் வந்து எதிர்கட்சிகள் இந்த உங்களுடைய பேச்சை மட்டும் ரிப்பீட் பண்ணிகிட்டு இருந்தால் நிச்சயம் எதிர்காலத்தில் நீங்கள் எந்த கூட்டணியில் சேர்ந்தாலும் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டீங்க சட்டமன்றத்தில். எழுதி வேணால் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு மோசமான அணுகுமுறையை, அதாவது நல்லா வாக்கு வாங்க போராடுங்க, இல்லை நல்லா ஜெயிக்க கூட போராடுங்க, அதற்காக திமுக மீது குற்றம் சுமத்த ஆயிரம் விஷயங்கள் இருக்கின்றன, கண்முன்னே இருக்கின்றன. அதையெல்லாம் பேசுங்கள். அதே மாதிரி உங்கள் சமூகத்தை ஒருங்கிணைக்க அந்த வேலை பண்ணுறீங்க, அதுவும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம சமூகத்துக்கு ஆன கட்சி பாமக மட்டும்தான். நீங்கள் நம்ம சமூக கட்சியை ஆதரிக்காமல் விட்டால் நமக்கு என்ன அங்கீகாரம் அரசியலில் கிடைக்கும்? இந்த மாதிரி முன்வைப்பதையும் நான் தவறு என்றே நிச்சயம் கூட மாட்டேன். ஆனால் ஒரு ஒரு இன சாதி துவேஷத்துடன் இன்னொருவரை மிக இழிவாக அந்த எண்ணிக்கையை வைத்து பேசும் பொழுது பிற அனைத்து சமூகங்களும் உங்களை பார்த்து என்ன சொல்ல, மிக மோசமாக வார்த்தைகளை உங்கள் மீது உதிர்க்கிறார்கள். இது உங்களுக்கு நேரடியாக தெரியாது. புதுவெளியில் நாங்கள்லாம் பார்க்குறோம். பார்க்குறப்ப எல்லோரும் பேசுகிறப்ப சங்கடமாக இருக்குது. என்ன சங்கடம்னா, ஒரு மூத்த அரசியல்வாதி ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த வன்னிய மக்களுக்காக நிச்சயம் அவர் ஆரம்ப கட்டங்களில் செய்த தியாகங்கள் எக்கச்சக்கம்தான். ஏன்னா அதெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் வயதான காலத்தில் அப்படித்தான் ஏதாவது மூளை கொஞ்சம் ரிப்பேர் ஆயிருமோ என்னமோ, அப்படி பேசி பொதுமக்களிடம் பெரும் அவமதிப்பை பெற்றிருக்கிறார் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். இனிமேலாவது உணர்ந்து கொண்டு இப்படியான பேச்சுக்களை அவர்கள் திருத்தாவிட்டால் அந்த கட்சி மேலும் மோசமான பின்னடைவை சந்திக்கும் என்பதே களத்தின் நிலவரம். எனக்கு என்ன, நான் என்ன அரசியல்வாதியா? ஒரு ஒரு கட்சியும் நல்லதுன்னு சொல்கிறேன், கெட்டதையும் சொல்கிறேன், என்ன அவ்வளோதான். ஆனால் இவர்கள் இந்த மாதிரி பேசுகிறப்ப வெளி உலகம் என்ன பேசுது அப்படிங்கிறத, இதுக்காக நிறைய பாமக தொண்டர்கள் கண்ணை மூடிய மேலே பாயலாம். அதை பற்றிலாம் இல்லை. நான் சொல்கிறது உங்கள் நன்மைக்குத்தான். உங்கள் தலைவர்கள் தங்களை இந்த மாதிரி விஷயங்களில் திருத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் சொல்லலாம் அது உண்மை இல்லையான்னு இருக்கலாம், அதை வெளிப்படையாக பேச முடியாது இல்லையா? என்ன, அதே சமயம் நீங்கள் வாரிசு அரசியல் என்று கூட குற்றம் சாட்டலாம். தா அப்ப அப்பன், மகன், பேரன், இனி கொள்ளு பேரன், அப்படி இது ஒரு குடும்பம் தான் இந்த நாட்டை ஆளணுமான்னு கூட பேசலாம். ஆனால் அதை பேச மாட்டீங்க. ஏன் தெரியுமா? உங்கள் வீட்லேயும் அப்பா, மகன், மனைவி, பேத்தின்னு அரசியலுக்கு நுழைஞ்சிட்டீங்க. ஆக அந்த பேச்சை பேச உங்களுக்கு நாக்கு வரலை. அதை விட்டுட்டு இப்படி ஒரு துவேச பேச்சை பேசியிருக்கீங்க. ஆனால் இது உங்கள் கட்சிக்கு நல்லது அல்ல. இதுதான் களம். ரைட்டு. ஆனால் கடுமையாக போராடுறாங்க, நல்லா வாக்கை வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன, நிச்சயம் வன்னியர்களின் பெரும்பகுதி வாக்கை நிச்சயம் வாங்குவார்கள். வணக்கம் நேயர்களே.